தங்கம் காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்னமோ சொல்லிட்டு வந்தீங்க,
ஒன்றும் சொல்லலை.
என்னமோ சாமி காலையில் தீபம்லாம் போடக்கூடாதுன்னீங்க, என்னவா அமாவாசையா?
அமாவாசை. ஆமாம்
Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து அமாவாசை. அமாவாசைக்கு நம்ம என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். பாப்பா வந்து காலையிலே சாம்பார் வேண்டாமா, பருப்பு கடைங்க, கட்டி பருப்புன்றுச்சு. என்ன பாப்பா? சரி, கட்டி பருப்பு பண்ணிடலாம்.
ஆமாம்.
அமாவாசைக்கு தீபம் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அப்படி இல்லை தங்கம், தீபம் போடலாம்.
ம்.
ஆனால் மணி அடித்து சாமி காலையில் கும்பிடக்கூடாது.
கோலம் போட்டியா இன்னைக்கு?
கோலம் போடலை. இப்போ போய் வெளியே பார்ப்போமா, பார்த்துட்டு வந்துடலாம் வா.
ம்.
இப்போ என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பாரு. இந்த பக்கம் வந்து அரிசி கழுவி வச்சாச்சு. சாப்பாடு தா வச்சு விட்டுறலாம். கேஸை கீழே கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டா
ஏம்மா கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்?
நான் அப்பாதே அது மறந்தாப்புல வச்சுட்டு போயிடுவேன்.
ம்
சப்போஸ் சாப்பாடு எதுவும் வச்சா பொங்கிட்டா விழுந்துடும். இந்த பக்கம் சாப்பாடு ரெண்டு டம்ளர் வச்சு உப்பு போட்டு வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து மரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். தாளிக்கணும் மரவள்ளி கிழங்கு. டீ போட்டு குடிச்சிக்கலாம்.
ம்.
டீ போட்டு குடிச்சிட்டு இங்கே வந்து வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் பொரியல், மரவள்ளி கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், வாழை ஆமாம், அப்புறம் கட்டி பருப்பு ரசம்.
எல்லாம் பொரியல்.
இன்றைக்கி அவ்வளவுதான்.
ம்
எல்லாமே செஞ்சுருவோம் டக்கு டக்குன்னு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பால் பால் காய வச்சிடலாம்.
ம்
சாமி கும்பிட, அதாவது அமாவாசைன்னா மணி அடித்து நம்ம தீபம் போட்டு எல்லாம் சாமி கும்பிடுவோம் பாரு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம் ம்
அமாவாசைக்கு காலையில் சாமி நம்ம எப்பயுமே பிரம்மமுகூர்த்த தீபம் போடுவோம்ல, அந்த மாதிரி பிரம்மமுகூர்த்த தீபம் மட்டும் போட்டுக்கலாம்.
ம்
காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து தீபம் போட்டு சாம்பிராணி மட்டும் லைட்டாக போட்டு விட்டுறணும், அவ்வளவுதான். மற்றபடி இன்றைக்கி முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்றதுனால சாயந்தரம் வந்து நம்ம விசேஷமாக சாமி கும்பிட்டுக்கலாம். வேப்பலை வச்சு இது வராகி அம்மாவுக்கு பூஜை பண்ணுறது, ஓம் சக்திக்கு, அங்காள பரமேஸ்வரி எல்லாமே இன்றைக்கி வந்து நல்லா பூஜை பண்ணுவாங்க.
ம். ஏம்மா குளிர் என்ன குளிர்
ம் பச்சை தண்ணி. அப்போ அம்மா எப்படி மூன்றரை மணிக்கு குளிக்கிறேன் பார்த்தேன், நாலு மணி மூன்றரை மணிக்கு பச்சை தண்ணியில்
குளிர், செம்மையான குளிர்.
சரியான குளிர்னு பனி ரெண்டு மாதத்துக்கு இன்னும் நம்ம அந்த ரூமுக்குள்ளே தான் போய் படுக்கணும்.
செய் கருமம்.
ம் டீ போட்டலாம்.
பாருங்க, எங்கள் அம்மாலாம் இது எங்கள் அம்மா மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு குளிக்கிறாங்க.
இது
எங்கள் அம்மா குளிர் தெரிய மாட்டேங்குது போல.
அம்மா தான் தலையை கொஞ்சம் காய வச்சுக்கலாம். டாக்டர் என்னை தலையை அலசக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. சரி, இன்றைக்கி அமாவாசைனால தலையை அலசிட்டேன். ம் டீ தூள் போட்டுடலாம். அதனால தான் இன்னும் சடை போடலை, இல்லாட்டி சடை போட்டு பூ வச்சுட்ருப்பேன்.
ம்.
கொஞ்ச நேரம் தலை உணரட்டும்.
ஆ
நேற்று பாட்டியை பற்றி பேசியிருந்தேன்ல, அம்மா பற்றி, எங்கள் அம்மாவை பற்றி.
ம்.
நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அக்கா அழுகாதீங்கக்கா, எங்களுக்கும் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சுக்கா, எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகமாக வரும்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அமாவாசைக்குன்னா நம்ம அம்மாவை நினச்சி கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம அம்மா நம்ம கூடயே இருப்பாங்க, நமக்கு நல்லது காட்டுவாங்க. நம்ம எப்போ நல்லது பண்ணால் நம்ம கூடயே இருப்பாங்க, கெடுதலைக்கு நம்மளை போக விட மாட்டாங்க. அது மாதிரி அம்மா அப்பா இல்லாதவங்க நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். விரதம் இருந்து படையல் போட்டு பொம்பளை பிள்ளைங்க சாமி கும்பிடக்கூடாது. ஆனால் நமக்கு அம்மாவுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அம்மா நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம தானே கும்பிட முடியும். பசங்க கும்பிட்டாலும் நம்மளும் கும்பிடலாம். இப்போ எங்கள் மாமனாருக்கெல்லாம் கும்பிடும் போது நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு நான் கும்பிட்டுக்குவேன். அது மாதிரி நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. விரதம் இருக்க வேண்டாம் பெண்கள் வந்து. அதனால் விரதம் இருக்காமல் அம்மாவை நினச்சி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அமாவாசைக்கு ஏதோ காக்காய்க்கு சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ம்
டீ கொதிச்சிருச்சு நல்லா. டீயை வடிகட்டி குடிச்சிடலாம். இங்கே சாப்பாடும் கொதி வரப்போகுது. நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். நான் கட்டி பருப்பு கடைய போகிறேன். அதிலே ஒரு ரெண்டு வரமிளகா, எப்படி ம் போட்டு ரெண்டு வரமிளகா, தக்காளி ஒரே ஒரு தக்காளி, பூண்டு ஒரு நாலு பல், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு.
ரெண்டு வர மிளகா. இது வந்து எங்கள் அண்ணன் போகிறதுக்குள்ளே சமையல் செஞ்சிடணும்.
ஆமாம், அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டா காலையில் சாப்பிட்டுக்குருவேன். இதை மதியானம் கொடுத்துட்டா அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டுக்குருவான் சமைச்சுக்குருவான் சாப்பிட்டுக்குருவான் காலேஜில்.
சமைச்சு
ஏன்னா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
எனக்கும் வந்து டைம் ஆகிடும். அதனால எங்கள் அம்மா சீக்கிரமாக செஞ்சு எனக்கு அடைச்சி விட்ருவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். எண்ணெய் லைட்டாக எண்ணெய். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி பருப்புனால கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர், ஒரு ஒன்றரை செம்பு போதும். இந்த இந்த அளவுக்கு போதும். இப்போ அப்படியே குக்கரை மூடி ஒரு மூணு விசிலு.
ஒரு
எப்படி
ஒரு நாலு விசிலு.
மூணு விசிலு. சாப்பாடு வந்து கொதி வந்துருச்சு. வரு டீ பாத்திரத்தை மாற்றிடலாம். அம்மாவுக்கு இந்த பனிக்கே விறுவிறுன்னு இருக்கு கை, சூடே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஊர் வந்து பாப்பா எப்படி தெரியுமா, பூரா காடாக சுற்றி காடு, நடுவில் ஊர்.
வெளியே போயிடலாமா?
அதனால் நம்ம ஊர் ரொம்ப கூலிங் கூலிங்காக இருக்கும். மழை காலம், கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி வரைக்கும் குளிர் தான். மழை வந்துடுது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ காலையில் தான் லைட்டாக வெறிச்சிருக்குது. இல்லாட்டி
நான் நான்லாம் நானும் என் அப்பாவும் போகிறத பற்றி நல்லா பொத்திக்கிட்டோம்.
ம் ம் சரி, விசில் வரட்டுமா?
ஆ
வந்ததுக்கப்புறம் பருப்பை தாளிச்சிட்டு இங்கே மரவள்ளி கிழங்கு அம்மா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இது வாங்கிட்டு வரணும், ஒரு வாழைக்காய் மட்டும் வாங்கிட்டு வரணும். முருங்கைக்காய் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு ரசம் மட்டும் அரைச்சி விட்டு ரசம் தான் வைக்க போகிறேன். இங்கே தக்காளி பழம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சரி வாங்க போய் வெளியே பார்த்துட்டு வந்துடலாம்.
அம்மா என்னம்மா நல்லா முக்கிக்கிட்டு இருக்க?
டீ குடிச்சிட்டு இருக்கேன். பருப்பு விசில் வர போத்தாங்க. போய் வாழைக்காய் வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் மார்க்கெட்லேருந்து வரலையா, அதனால் இருந்த ஒரு வாழைக்காய் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்
சரி, இதில் பஜ்ஜி போடவா இல்லை வாழைக்காய் பொரியல் பண்ணவான்னு கன்ஃபியூஷனாக இருக்கேன்.
ம்
ஒரு ஆ
ஹரிஷ்ட கேளு. ஹரிஷ்ட.
ஹரீஷ் பஜ்ஜி போடுங்க மாட்டுவான். அவன் போட்டால் சீக்கிரம் போட சொல்லுவான், நான் லேட்டாகும்.
ம்
நான் சாயங்காலம் வந்து அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடு, போண்டா போண்டா போடவா பஜ்ஜி போடவான்னு யோசிக்கிறேன்.
ம் இன்னும் நல்லா ரெடி ஆகிட்டு வந்துட்ட போல்.
ம் பூ வச்சுட்டேன், தலை சீவிட்டேன், பருப்பு வேக வச்சுட்டேன். இப்போ தாளிக்க போகிறேன். ஹரீஷ் வந்து என்ன வாழையில வெட்ட போய் அறுக்க அறுக்க போயிருக்க வாழையில.
ம்
இப்போ தாளிக்கிறது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இந்த பக்கம் காயட்டும் நல்லா. இப்போ வந்து சிம்மில் வச்சு விட்டுலாம். பருப்பு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு.
சூப்பராக வந்துருச்சா?
இப்போ வந்து எங்கள் அம்மா கடைய போகிறாங்க. இது வந்து யாரும் டேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
ஆமாம், டேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னு தெரியுமா, அமாவாசை சாப்பாடு இல்லையா?
ம்.
இப்பயுமே கொஞ்சமாக பச்சையாக சீரகம் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த கட்டி பருப்புக்கு வந்து அருமையாக இருக்கும். எப்படி
கட்டி பறிக்க வந்து அமைதியாக இருக்கும்.
உப்பு பருப்பு கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் லைட்டாக, அதாவது ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக போடணும் அந்த மணத்துக்கு மட்டும்.
ம்.
இவ்வளோதான். இப்படி கடைஞ்சோம்னா நல்லா நல்லாயிருக்கும். இப்போ கடைஞ்சிடலாமா?
ம்.
உப்பு இருக்குது, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். வேக வைக்கும் போதே பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதனால் உப்பு வேண்டாம். சாப்பிட்றப்ப வேணாலும் உப்பு போட்டுக்கலாம். நான் வேக வைக்கும் போது உப்பு போட்டேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா வெடிக்கணும். லைட்டாக சீரகம், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, அதில் ஒரே ஒரு வரமிளகா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இந்த மாதிரி போட்டோம்னா மணமாக இருக்கும். பாப்பா யோகப்பிரியா கேட்குது, ஏம்மா கட்டி பருப்பு வந்து தண்ணி பருப்பாக கடைஞ்சிட்டீங்க அப்படிங்குது பாப்பா. ம் தண்ணி அம்மா எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன், அதனால் நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட. லைட்டாக வேணால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இது வந்து எதுக்கு நல்லாயிருக்கும்? இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ம் ம் சாப்பாட்டுக்கு எங்கள் பிரியா என்ன பண்ணு தெரியுங்களா, பருப்பு நல்லா இல்லை நல்லா இல்லைன்றோம்.
சாப்பாட்டுக்கு.
கடைசியில் வந்து பார்த்தோம்னா பருப்பே இருக்காது. எங்கே பாப்பா நல்லா இருந்துச்சுமா, ஊற்றி ஊற்றி சாப்பிட்டேன்,
அப்புறம் எங்கள் அம்மா என்ன மஞ்சள் மஞ்சள்ட்டு பல்லு இருக்கு அப்படின்னு கேட்பாங்களா?
திட்டுவேன்.
சாப்பிட சாம்பார் சாப்பிட்டேம்மா, ஆ மஞ்சள் மஞ்சள் இருக்கியாம்மா.
ஆமாம், அன்னைக்கு பருப்பு சாப்பிட்டு அம்புட்டு பருப்பு ஊற்றி சாப்பிட்ருவாங்க மேடம். ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா செய்கிறது அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ம்
உன் கையில் என்ன பக்குவமாக இருக்குது சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
சொல்கிறேன். நான் என் கையில் என்ன பக்குவம்னா, சின்ன வயசில் நாங்கள்லாம் காட்டில் எங்கள் அம்மா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அப்போ வேலை செஞ்சிட்ருக்கிறப்ப இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ஆ
மல்லித்தழை இல்லை, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து கடை க கடைக்காரர் வரல, அதனால் மல்லித்தழை இல்லை, கொஞ்சம் பருப்பு ஊற்றிக்கலாம்.
சொல்லுமா.
அப்போ சின்ன வயசில் எங்கள் அம்மா அவங்களாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப பச்சை கலர் பாம்பு அது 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 கிடந்துச்சு.
ம்
அது ஒரு ஆள் கொண்டு விட்டு அப்படி அதை என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அந்த பச்சை பாம்பு கையில் இழுத்தோம்னா சமையல் ருசியாக இருக்குமா.
ம் ம் ம்
அந்த சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா
சரி, காரம் அந்த கையில் தானே சாப்பிட்டு.
பருப்பை தூக்கி வச்சுட்டு இப்போ வந்து முருங்கைக்காய் தாளிச்சு விட்டுறலாம்.
ம். ஓ, அந்த பச்சை பாம்பு உருவம்னாலும் உன் கை வந்து ருசியாக இருக்கா?
ஆமாம்,
உனக்கு இதா இல்லையாம்மா?
இதான்
ஒரு ஃபீல் இல்லையா?
ம் ம் சரி, பருப்பு மாற்றிட்டு இப்போ பருப்பு பாருங்க நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பயமாக கூட இல்லையா? ஆ
இதில் கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் போட்டோம்னா நமக்கு பருப்பு கொதிக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே இறக்கி அந்த பக்கம் வச்சிடலாம்.
ம்
புளி அது வாட்டு ஊறிட்டுருக்கு ரசத்துக்கு.
ம்
இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்கு தெரியுமா?
எதுக்கு அம்மா?
முருங்கைக்காய்க்கு, முருங்கைக்காய் கிரேவி.
நீ அந்த அந்த இது கிண்ணம் வாங்கிட்டு வந்த இல்லை, அந்த கிண்ணம் வந்து அதில் அதில் தான் முருங்கைக்காலாம் போட்டு வைப்பியா?
ம் கடலப்பருப்பு, கடலப்பருப்பு நல்லா பொரியணும். முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் முருங்கைக்காய்.
ம்
இது வந்து கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, இதிலே வந்து ரெண்டே ரெண்டு வர மிளகா சேர்த்துக்கிறோம் முருங்கைக்காய்க்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெடியானா போதும்.
டக்கு டக்குன்னு ரெடி. ஆனால் அவனுக்கு என்ன பருப்பும் சாப்பாடு தான் கொடுத்து விட முடியும்.
இன்னைக்கு என்னென்ன
செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தெரியும் என்னென்னு, சொல்லக்கூடாது உனக்கு.
ரசம்,
ம்
இது முருங்கைக்காய், அப்புறம் பருப்பு சோறு, அவ்வளோதானே?
ம் ஆமாம்.
வாழைக்காய், அவ்வளோதான்.
ம் போண்டா சுட்டாலும் சுடுவேன், இல்லாட்டி சாயந்தரம் தான் சுடுவேன் போண்டா.
வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. அண்ணா அம்மா அண்ணன் எடுத்தாச்சுங்கம்மா.
ம் முருங்கைக்காய்
அண்ணா ம்
முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் சீரகம் மட்டும் அரைச்சி விடு ஊற்றுவேன். அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா நம்ம மசாலா மட்டும் லைட்டாக போட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சமாக.
ம்
முருங்கைக்காய் த தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டேன்ல.
ம்
ம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகமும் சோம்பு தேங்காய் அரைச்சி லைட்டாக போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்
நேற்று அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தார் அப்பா.
அப்படியா? தக்காளியா?
ம்
நான் இப்போ அப்பா தூங்கிக்கிட்டே இருந்தாரா?
ம் பார்த்தேன்.
இன்னைக்கு உனக்கு அமாவாசைப்பா, எந்திரிப்பா.
இன்னைக்கு அமாவாசைப்பா எந்திப்பா சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு இருந்தேன். பார்த்தேன்.
அதுதான்
எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் அவனை கிளப்புனாலே எனக்கு எல்லாமே முடிஞ்சுச்சு.
என்னைய கிளப்புறதுக்குள்ள
உன்னை என்னால் எட்டரை தானே, நீ எட்டரை ஒம்பது மணிக்கு போவ ஸ்கூலுக்கு. அவன் கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் பஸ்ஸு வந்துருமா, அம்மா அம்மா அம்மாண்டுவான். அவனை தெரிய அவனுக்கு காலையில் தோசை, இப்போ காப்பியும் பிஸ்கட்டும் குடிச்சிட்டியா, இந்த சாப்பிட்டாலும் சாப்பிட்டா அடைச்சி விட்டோம்னா அங்கே நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுக்குருவான். இப்போ பருப்பு ரசம்
என்னம்மா இவ்வளோ சோம்பு?
சோம்பு அப்போ நேற்று அப்பாட்ட வந்து மற்ற எல்லா ஜாமான் இருக்குது, சோம்பு ஒரு கிலோ பட்டை சாய் ஜீரா எல்லாமே அப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
ஆ
நேற்று நைட் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
ஆ
சரி, அதை கொஞ்சமாக எடுத்து நம்ம சோம்பு க வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து மட்டன் மசாலா ரெடி பண்ணணும்.
ஆ
ஏன்னா மட்டன் மசாலா முடிஞ்சிச்சு.
ம்
ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் இருக்குது மட்டன் மசாலா வந்து கால் கிலோ ஒன்று நூறு நூறு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆ
அது வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால சரி இன்னைக்கு வறுத்துட்டோம்னா கொஞ்சம் வெயில் அடிக்குது காலையிலே. இன்னைக்கு வறுத்து அப்படியே வெயிலில் கொஞ்சம் காய வச்சு, ஏன்னா காய வச்சுட்டு எல்லாமே அள்ளி வச்சுருக்கிறேன். இன்னைக்கு நேற்று வாங்கிட்டு வந்த பட்டை இந்த பிரியாணி எல்லாம் இதுகளை மட்டும் கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ஹரிசனா வந்துட்டான்.
தம்பி அண்ணா வந்துட்டான். சரி இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
தரேன் அம்மா கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ம்
கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து முருங்கை முருங்கைக்காய் பொரியலுக்கு.
இப்போ பிளாக் ஃபாரஸ்ட் கேட்குற எத்தனை ரூபாமா?
இங்கே வந்து ஆமாம், இது கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுட்டேன், பூ எடுத்து வச்சாச்சு.
முருங்கைக்காய் பொரியல் இருக்கா? ஆ
ஏன்னா நிறைய தேங்காய் பூ வேணாம். இதை நல்லா சுற்றிட்டு வந்துடலாம்.
ஆ எப்படி குளிச்சுட்டு வந்து நீ உன் பையனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
பையன் சாப்பாடு கஞ்சி ஊற்றுற பையன் போய் ஐஸ் வைக்கிற பாரு
பாரு
சாப்பாடு. ஐயே
உலகழக.
ஆ சரி, அவன்கிட்ட அப்புறம் அடி வாங்குவ கொஞ்சம் நேரம் கழிச்சு. எப்படி அடி வாங்குவ தெரியுமா?
நான் அப்பாட்ட சொல்லிடுவேன்.
ஆ இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பொரியல். கரண்டி எங்கே வச்சுன்னு தெரியல, இரு வாரம் கரண்டியை பார்த்துக்கிறேன்.
ம்
இப்படி இருப்ப முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து போட்டுடலாம்.
ம்
போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஜீரகம் தேங்காய் சோம்பு லைட்டாக போட்டு செய்கிறது. ஆஃப் பண்ணிடலாம். அவனுக்கு காலையில் ஒரு ஆனியன் தோசை ஊற்றி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம விரதத்துக்கு சாப்பாடு ஆக்குறோம்ல, அதனால் வந்து விரத சாப்பாடு வந்து அதை எச்சு போடக்கூடாதுல்ல. அதனால் அண்ணனுக்கு காலையில் ஆனியன் தோசையும் கொஞ்சம் இட்லி பொடி தொட்டு சாப்பிட்டு போய்க்கிடுவான். நல்லா வேகட்டும். இட்லி பொடியும் கலந்துங்க வச்சுருக்கேன் பாருங்க. கருப்பு உளுந்து இட்லி பொடி கலந்தாச்சு. தொட்டு சாப்பிட்டு அப்படி கலந்தப்ப நம்ம ரசம் தாளித்து விட்டுக்கலாம். ஓகேவா?
ம்
இப்போ நல்லா வேகணும், நல்லா முறு முருண்டு. நம்ம தெரிஞ்சு விட்டோம் வெங்க ஆனியன் தோசை. உனக்கு வேணுமா?
ம்
போகும்போது சுட்டு தரேன். வேகட்டும். ரெடி ஆயிடுச்சு, மொறு முருண்டு. அவ்வளோதான். அப்படியே அந்த வெங்காயத்தை தொட்டு சாப்பிட்டு கிளம்பி. இந்த சாமி இப்போ நம்ம ரசம் தாளிச்சு விட்டுலாமா?
ம்.
தோசைக்கெல்லாம் எடுத்துட்டு ஒரே ஒரு தோசை தான் சாப்பிடுவான். அதுக்கு நமக்கு இவ்வளோ வேலை. இப்போ ரசத்துக்கு வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக போதும். பருப்பெல்லாம் ஊற்றலாம். ஏன்னா பருப்பு சாமி முன்னும்லாம் மதியத்துக்கு ஊற்றி விட்டோம்னா சாப்பிட்டுக்குருவோம். பன்னெண்டு மணிக்கு அவங்க காலேஜில் சாப்பிடுவாங்களாம். கடுகு சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகு மிளகு வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
ரசம் இல்லாத நாள் கிடையாது. ரசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். என்ன பாப்பா, தாளிச்சு விட்டு அப்படியே ஊற்றிடலாம்.
ம் ஆ.
வறுத்துடணும். எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது ரசத்துக்கு. இப்போ நல்லா நுர கட்டினதுக்கப்புறம் அப்படியே மல்லித்தழை விட்டு ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு குழம்பு பருப்பு ஊற்றி கிளறி வச்சு விட சொல்லிட்டேன் அண்ணன். அதனால் அதிலே கிளறிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பருப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையா பருப்பு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக முருங்கைக்காய் பொரியல்.
ம்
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 இன்னும் பதினெட்டு வயசாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமே கிளறின சாப்பாடு பருப்பு குழம்பு வச்சாலும் இப்படி கிளறித்தையும் கொடுத்து விடணும் எங்கள் ஹரிஸுக்கு. எல்கேஜிலேருந்து இதே வேலை தான் எனக்கு. ஒரு நாளும் தனியாக கொண்டு போனால் போக மாட்டான். இந்த மாதிரி கிளறி வச்சு விட்டாது இதில் கொஞ்சமாக நெ நல்லெண்ணெய் ஊற்றி விட்டணும் மேட்டாப்பில், அதுவும் சூப்பராக இருக்கும். நெய் சாப்பிட மாட்டான். அவ்வளோதான், அவனுக்கு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் பொரியல் மட்டும் வச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. மரவள்ளிங்க தாள் மரவள்ளி கிழங்கு தாளிச்சிடலாம். கடுகு, கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பும்
ம்.
இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு வர மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லாயிருக்கும் மரவள்ளி கிழங்குக்கு. போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு, ஏன்னா உப்பு போட்டு வேக வச்சுருக்கு, உப்பாயிரம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஸோ கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லம்மா.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வேற
கொஞ்சம் சத்தமாக சொல்லணும் இன்னும்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
வேற.
நல்லா வதக்கிக்கலாம்.
ஆ, இந்த மாதிரி சத்தமாக சொல்லணும். நீ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம்.
Yoga's mutton masala mutton masala முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி மட்டன் மசாலா அம்மா ரெடி பண்ணிடுவேன். இந்த மட்டன் மசாலா போட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல், அதே மாதிரி இந்த மரவள்ளிக்கிழங்கு வறுவல்லாம் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆ
ம்.
பயந்துட்டியா?
ஆமாம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உடனே கலந்து வாய்ப்பு போட்டேன்.
அவ்வளோதான். இது ரெடி ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாழைக்காய் பஜ்ஜி.
ம்.
கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ நமக்கு மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காய் பஜ்ஜிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு மொதல் கரைச்சி வச்சிட்டோம்னா அப்புறம் வாழைக்காய் நம்ம வாட்டுக்கு சூடாக போட்டு கொடுத்துக்கலாம். எல்லாம் குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது.
இது என்னம்மா?
காஷ்மீர் மிளகாத்தூள் தங்கம், கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க அந்த கலருக்காக.
ம்.
இப்போ வந்து காரத்துக்கு வந்து நம்ம வரமிளகாத்தூள், ஓகேவா? கடலை மாவு மொதல் சேர்த்துக்கிறணும். கடலை மாவு ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கிறணும். அப்புறம் காஷ்மீர் தூள், அப்புறம் வந்து சாதா மிளகாத்தூள் காரத்துக்கு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஓகேவா?
ம்.
அப்புறம் சீரகம். நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம், ஓமம் சேர்த்துக்கலாம்.
வேற.
சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அவசரம். சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், பச்சரிசி மாவு கொஞ்சம், ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இப்போ எல்லாம் கலந்து விட்டுறலாம். சோடாப்பு சேர்த்துக்கோங்க. சோடாப்பு அப்பையே போடணும்னா நான் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் ஊற வச்சுருவேன். அதனால் எனக்கு சோடாப்பு தேவையில்லை. இப்போ கலந்து வச்சுட்டு வாழைக்காய் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் போய் பார்த்துட்டோம்னா அப்புறம் நம்ம சாமி கும்பிட்றப்ப வாழைக்காய் பஜ்ஜி போட்டு கொடுத்துக்கலாம். பொரியல் தான் பண்ணலான்னு பார்த்தேன். சரி போண்டா எதுவுமே சுட முடியாது, அதனால் பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜியே போட்டு கொடுத்துடலாம்.
ம். ம்.
ஒரு பிஞ்சளவு சோடா உப்பு. சோடா உப்பு போட்டால் பாப்பா அந்த பஜ்ஜி வந்து நல்லா பொசு பொசு பொசுன்னு வரும்.
ம்.
இது இருக்கிற பச்சரிசி மாவும் போட்டு விட்ருவோம். இப்படி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா வந்து தோசை பதத்துக்கு, இட்லி மாவு பதத்துக்கு இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசையணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி முக்கி போட நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும் பஜ்ஜி மாவு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றுறப்ப சரியாக போகும்.
ம்.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு பஜ்ஜி மாவு நல்லாயிருக்கும். நான் இதை க கழுவி சேர்க்குறப்ப எனக்கு கரெக்டாக இருக்கும். ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
எப்படி அறுத்துட்டு பார்க்கலாம்.
ம்.
இப்படி நீள நீளமாக. இப்போ வந்து எண்ணெய் காயட்டும், காயவே இல்லை, சிம்மில் வச்சு விட்ருக்கேன். பஜ்ஜிக்கு வந்து எல்லாமே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக இப்போ போட்டு அப்புறம் சாயந்தரம் பசங்க ஸ்கூல் விட்டு வரும் போட்டு கொடுத்துடலாம். சரி வாங்க வெளியே வந்து இப்போ சாமிக்கெல்லாம் பூ பறிச்சிடலாம்.
என்னது?
கோலம் போடலை வர அம்மா, இன்னைக்கு அமாவாசைனாலும் நான் கோலம் போடலை. பூ பறிச்சிடலாமா? ஒன்று அவ்வளோதான். ஒன்று கீரை வந்துருச்சு. நாளைக்கு போய் மேலே மேலேயும் கீரை பொறிச்சிடணும், கீழேயும் கீழே கீரையை பொறிச்சிடணும். எவ்வளோ கீரை வரும். பாவக்காய் கொடி நல்லா படர்ந்துருச்சு. நேற்று ஒரு பூ இருந்துச்சு, இன்னைக்கு எத்தனை பூ பாரு.
ம்.
ஒன்று ரெண்டு ஏழு பூ இருந்துச்சு. செம்பருத்தி ஒன்று. சரி வாங்க உள்ளே போய் பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
ஆ நீங்கள் போய் குளிங்க, நான் அப்பா வச்சு பார்த்துக்கிறேன். ஓகேவா?
ம்.
ம் இப்போ பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். பஜ்ஜி வந்து போடுறது வந்து இந்த அளவுக்கு நம்ம விரலை முக்கணும்னா ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு கலந்து வச்சுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் தான் நான் போட போகிறேன். அப்புறம் சாயங்காலம் வந்து பசங்க வந்ததுக்கப்புறம் தான் போடுவேன். சாமி கும்பிட்றது அளவுக்கு மட்டும் இப்போ போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்படி முக்கிட்டோம்னா நல்லா ஒன்று போல் வந்துடும். அப்படியே எடுத்துட்டு எல்லா
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அங்கே படையலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இலையெல்லாம் போட்டாச்சு. இங்கே வந்து நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இங்கே வந்து பருப்பு செஞ்சுருக்கிறேன். கட்டி பருப்பு. பாப்பா கட்டி பருப்பு கேட்டதுனால இன்றைக்கி கட்டி பருப்பு கட்டி பருப்பு. இங்கே வந்து பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. இங்கே வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கிறேன். முருங்கைக்காய் பொரியல், இங்கே ரசம், அங்கே அப்பளம். சூப்பரான இன்றைக்கி சமையல் பண்ணியாச்சு. அமாவாசைக்கு பாயாசம் மட்டும்தான் மிக்சி மிஸ் ஆயிடுச்சு, மற்ற எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் அமாவாசைக்கு செஞ்சு சாமி கும்பிடுங்க. நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே இங்கே வருங்க. வாழை இப்போ பூவெல்லாம் வச்சு வாழை இலையை வச்சு நம்ம சாப்பாடு போட்டு இன்றைக்கி என் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறதுனால காலையிலே சீக்கிரமே முடிச்சிடலாம் அப்படின்ட்டு என்ன
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends, thank you.
Bye.